വാല് മീനുക മീനുക കല്യാണോ അത് സിന് കൂട്ടം എല്ലാം ഉറകളും അടുക്കടലിൽ കുമ്പോളും കല്യാണ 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 കല്യാണം കല്യാണ കല്യാണം കല്യാണ കല്യാണോ

அனைவருக்கும் வணக்கங்கள் பண்றோம் இந்த படம் பார்த்தீங்கன்னா உங்களால ஓரளவுக்கு சிறப்பாக படம் போயிடுச்சு அதுக்கு முதல் காரணம் பத்திரிகைகளும் மீடியாக்களும் நண்பர்கள் தான் அந்த படத்தை மக்கள்கிட்ட முழு சேர்த்திங்க அதே மாதிரி இதா டெஸ்ட் படம் அறுவடை இந்த படத்தையும் உங்களையும் மக்களையும் நம்பி தான் இந்த சென்னைக்கு வந்திருக்குறேன் நான் கோயம்புத்தூரில் ஒரு சின்ன ஒரு தொழில் செஞ்சு அங்கே கஷ்டப்பட்டு அந்த காசை எடுத்து தான் இந்த இடத்துக்கு வந்திருக்குறோம் இந்த இண்டஸ்ட்ரியை பற்றி ஓரளவு தெரிஞ்சு தான் அடுத்த படத்தை நான் எடுக்க வந்திருக்குறேன் எனக்கு நீங்கள் முழு சப்போர்ட் பண்ணி அடுத்த வாரது வாய்ப்புகளும் எனக்கு நீங்கள் வாய்ப்பு கொடுக்கணும் நன்றி வணக்கம் வணக்கம் என் பேர் ரகுஸ்ரவன் குமார் நான் இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணிட்டு இருக்கேன் சாரோட ஃபர்ஸ்ட் ப்ரொடக்ஷன்லையும் எனக்கு வாய்ப்பு கொடுத்தது சார் நன்றி அதே மாதிரி இதுலேயும் வாய்ப்பு கொடுத்துருக்காரு சார் சொன்ன மாதிரி லாரா அவங்களாம் சப்போர்ட் இல்லாமல் கண்டிப்பாக இந்த அளவுக்கு வந்திருக்க முடியாது ரொம்ப நன்றி அதுக்கு அண்ட் தேங்க்யூ சார் வாய்ப்பு கொடுத்ததுக்கு அப்படியே ப்ராஜெக்ட் ப்ராசஸ் போயிட்டுருக்கு தேங்க்யூ என் பேர் ராமலிங்கம் கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கேன் முன்னாள் தயாரிப்பாளர் லாரா திரிபுரம் மேலே சிறப்பாக பண்ணியிருந்தாங்க அதே போல் இந்த படம் வந்து அவரே தயாரித்து இயக்கி இந்த படம் இந்த படம் மிக சிறப்பாக வெற்றி பெற அனைவரும் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு நன்றி நன்றி வணக்கம் எல்லோருக்கும் வணக்கம் நான் கடலூர் நடிகர் சங்கத்திலருந்து கே ஆர் ராதா ஐயா எங்களுக்கு ஒரு சிறப்பான போஸ்ட்மார்ட்டம் டாக்டராக எனக்கு ஒரு வாய்ப்பு லாராவில் கொடுத்தாரு அவரோட நான் கூட இருந்தே பணி புரிஞ்சேன் ஒரு நடிகரா இல்லை ஒரு தொண்டனா அவருக்கு கூட இருந்து உழைச்ச அதே மாதிரி நீங்க எல்லாரும் இந்த அறுவடை படத்துக்கு ஒத்துழைப்பு தந்து அவர் நம்ம வீட்டு பிள்ளை அவருக்கு நீங்க ஆதரவு தரணும் அவருக்கு இன்று பிறந்த நாள் அவருக்கு உங்களுடைய வாழ்த்துக்களை முதல்ல சொல்லுங்க நன்றி கடவுள் நடிகர் சங்கத்தின் சார்பாக இந்த அதிபர்கள் சார் அவர்களை இந்த சாலு அவருக்கு கோயம்புத்தூர் வந்து வாழ்த்துக்கள் அனுப்பிச்சிருந்தாங்க அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை அரிமா சங்கத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் இந்த படத்தில் வந்து நான் டான்ஸ் மாஸ்டர் என்னோட நேம் வந்து கும்பு முருகன் என்ற ஏஎல்ஜே அதை இன்சில் போட்டிருப்பாங்க இந்த படம் வந்து எனக்கு வந்து ஆக்சுவலாக லாரா டைரக்டர் லாரா படத்தோட டைரக்டர் வந்து ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு படமே நான் பண்ண வேண்டியது பட் அது கொஞ்சம் இதாகிடுச்சு அதனால் இந்த படத்தில் சார் வந்து எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்துருக்குறாங்க இந்த வாய்ப்பை கொடுத்த ஏக்லர் வித் ப்ரொடியூசர் அவருக்கு ரொம்ப நன்றி அது இல்லாமல் சாங் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க இன்னுமே வந்து சாங் வந்து மிக டெம்போ டெப்த்தாக இருந்தது எனக்கு சாங் அனுப்புனாங்க பிடிச்சது மியூசிக் டைரக்டர் வந்து அருமையாக பண்ணியிருக்கிறாங்க இதுக்கு கோஆபரேட் பண்ணி எங்களுக்கு கேமராமேன் சார் நல்லபடியாக பண்ணி கொடுப்பாங்கன்ற நம்பிக்கை இருக்குது இந்த வாய்ப்பை எனக்கு அளித்த வித் ப்ரொடியூசர் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி சார் எல்லாருக்கும் வணக்கம் கார்த்திகன் சார் டைரக்டர் ப்ரொடியூசர் அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் சாருக்கு இன்னைக்கு பிறந்தநாள் அது இப்போதான் தெரியும் எனக்கு வாழ்த்துக்கள் சார் இந்த படம் நல்லா வரணும் இந்த படத்தில் எல்லாருமே ஒத்துழைப்பு கொடுத்து அவருக்கு இந்த படத்தை நல்ல மேன்மேலும் வளர்கிறதுக்கு இது முடிச்சுட்டு இன்னும் அடுத்த படமே ஒரு நல்லா செய்கிறதுக்கு இவருக்கு எல்லாரும் உறுதுணையாக இருக்குன்னு சொல்லி எல்லாரையும் வேண்டி கேட்டுக்கிறேன் நன்றி வணக்கம் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் உங்களுடைய பெருத்த கரகோஷத்தோட அண்ணனுக்கு வாழ்த்துக்கள் இன்று பிறந்த நாள் காரணம் அன்புக்கும் அவர்களுக்கு என்றென்றும் அவர்கள் உடல் ஆரோக்கியத்துடன் பொண்ணோடும் புகழோடும் புகழோடும் நல்ல வளமோடு வாழ்கின்ற வார்த்தைகளை கூறிக்கொண்டு அவர் தயாரிக்கும் இந்த அறுவடை படம் இதில் வந்து மியூசிக் டைரக்டர் ஆக்டர்ஸ் எல்லா டெக்னிக்ஸ் எல்லாமே என்றென்றும் நலமுடன் இந்த அறுவடை நல்ல முறையில் வர என்னுடைய மனமாண்ட வாழ்த்துகளும் தெரிவித்துக் கொள்கிறேன் எல்லாம் வளர்கிறான் கொள்கிறேன் நன்றி வணக்கம் ஏதோ ஒன்னு பாருங்க மீனுக்கு வேளங்க மீனுக்கு கல்யாணம் அந்த சின்னக் குனி கூட்டம் எல்லாம் ஊர்கோணம் அந்த நடுக்கடலில் கடலில் நடக்குதையா அந்த அசரபொடி அழைக்கெல்லாம் கும்மாளோ ஓ

சதிராஜ் சார் கையில் அதே மாதிரி இன்னைக்கு அவரோட பர்த்டே அன்னைக்கு படத்தோட பூஜை பண்ணுறோம் ரொம்ப தெரிஞ்சு ரொம்ப இது ரொம்ப ஸ்பெஷல் அக்கேஷனாக வரும்னு நினைக்கிறேன் அண்டு ரொம்ப தேங்க்யூ சார் இந்த படத்தில் ஆக்சுவலி இது வரைக்கும் மூணு சாங் கம்போஸ் பண்ணியிருக்கோம் ஒரு சாங்குக்கு மட்டும்தான் அதாவது ஃபுல்ஃபில்லாக ரெக்கார்டிங் வரைக்கும் முடிச்சிருக்கோம் அண்ட் ரெண்டாவது சாங் வந்து இனிக்கிற நாளைக்குள்ளே நாங்கள் ரெக்கார்டிங் பண்ணுறமே பிளான் பண்ணிட்டு இருக்கோம் அண்ட் இன்னொரு சாங் வந்து நம்ம சித்ரா அம்மா பாடுறாங்க ஸோ அதுவும் சீக்கிரம் ரெக்கார்ட் பண்ணிட்டு நாங்கள் சிக்மா ஆடியோ லான்ஸ் பிளான் பண்ணுறோம் சார் கிட்ட பேசிட்டு அண்ட் இந்த படத்தில் அறுவடைன்னு சொல்லி டைட்டில் சாங் ஒன்று பண்ணியிருக்கோம் சோரு ரச்ச சார் லிரிக்ஸ் தப்பா அந்த மணிக்கவும் சோரு ரச்ச சோல நாட்டு சோழன தச்சி வானெடுத்தால் அறுவடை அறுவடை அந்த மாதிரி ஒரு ஒரு பெப்பியா ஒரு நல்ல பஞ்சியான சாங்கா இருக்கும் கண்டிப்பா நம்புறேன் எல்லாருக்கும் கண்டிப்பா பிடிக்கும் நம்புறேன் கூடிவிட்டால் கடலாகும் உங்கள் அன்பு எண்ணில் கூடிவிட்டால் நலமாகும் உன் உருக்கம் இன்றி இருந்தால் பிளியாகும் அறுவடை என்றும் இருந்தாலே உயர்வாகும் அனைத்து தொழில்களுக்கும் பிரதானமாக இருக்கக்கூடிய அறுவடை மிகப்பெரிய இமாலய சாதனையை படைக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்றோம் இயக்குநர் அவர்களுக்கும் அவர்களோடு இணைந்து அந்த டீமிற்கும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை கடலூர் நடிகர் சங்கத்தின் சார்பாக அமைந்து அமைகின்றேன் நன்றி வணக்கம் பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம் ஹபே பட்டே சார் லாரா பரம் எந்தவர்களுக்கு வெற்றி அடைஞ்சதோ அதை விட மிகப்பெரிய அளவில் இந்த அறுவடை திரைப்பட வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்கள் வாய்ப்பு கொடுத்த டேரக்டர் சார் ப்ரொடியூசர் சார் எல்லாருக்கும் என்னுடைய விஷயஸ் தேங்க்யூ சார் சார் இனி பிறந்த நாள் நல்ல வாழ்த்துக்கள் அறுவடை படத்தில் எனக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்காண்டி சாருக்கு ரொம்ப தேங்க்ஸ் பண்ணிக்கிறேன் சார்

இன்று திருமணால் விழா காணும் அனைத்து நண்பர் இயக்குனர் நடிகர் கார்த்திகேசன் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை கொடுத்துக் கொண்டு அவருக்கு நாம் அனைவரும் இந்த மகிழ்ச்சியான தருணத்திலே வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கூறிக்கொள்வோம் சார்பாக கடலூர் மாவட்டம் வல்லாறு சங்கம் சார்பாகவும் நடிகர் சங்கம் சார்பாகவும் ஐயா அவர்களுக்கு வாழ்த்துக்கள் வெள்ளொலி வாங்கிட வேரொலி விளங்கிட வெள்ளொலி காட்டி மிகையொருக்கணே அனைத்து நலனும் பெற பட தாரிப்பாளர் மற்றும் இயக்குநர் அண்ணன் கார்த்திகேசன் அவர்களுக்கு பாண்டிச்சேரி நடிகர் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம் நன்றி கண்டிப்பா லாரா விவாதம் வெற்றி கண்டிப்பா கொண்டாடணும் பிஆர் சார் ஆபீஸ்ல உட்காந்து சக்சஸ் மீட்டிங் கண்டிப்பா கொடுத்தோம் நீங்களே எனக்கு கேள்வி கேட்டீங்க நீங்க மறந்துட்டீங்க அது இப்ப வச்சது சாயங்காலம் என்னால மறந்துட்டீங்களா எனக்கு தெரியல பிரஸ் மீட் தான் வச்சோம் பிரஸ் மீட் வச்சோம் பிரஸ் மீட் வச்சோம் பிஆர் சாரோட தலைமையில தான் வச்சோம் பிரஸ் மீட் வச்சோம் அந்த படத்தோட மனு எடுத்த டேரக்டர் உங்க டீம் அப்படியே இருந்தா பிரஸ் மீட் சக்சஸ் மீட் வச்சு கொடுத்தோம் ம் mm. எப்போதுமே வந்து உழைப்பனுடைய வந்து உழைப்புகள் ரத்த வெளியே வெளியில் வேறு விதம் போகுது ஆனால் அது ரத்தம் அதோடைய வினை விதைத்தவன் வினையை அறுப்பான் எதை விதைக்கிறோமோ அதை அறுக்கிறோம் அதுதான் அறுவடை இது ரெண்டு கலந்த மாதிரி இருக்கும் ஒரு கண்டன்ட் அதே மாதிரி சப்ஜெக்ட் அண்ட் சிட்டி சப்ஜெக்ட் மாறி மாறி டிஸ்ட்டு டிஸ்ட்டாக போகும் ஒரு ஃபேமிலிக்குள்ள நடக்கிற ஒரு கண்டென்ட் அது எப்படி அரசியலா மாறுது இந்த சொசைட்டி பத்தி ஒரு சப்ஜெக்ட் சொல்றேன் சொல்றேன் எப்படிங்க ராமே சார் ஒரு அவங்க ஃபேமிலி மட்டும் அவங்க பார்த்துப்பாங்க அது நமக்கு தேவையில்லை நம்ம படம் பண்ண வந்திருக்கோம் படம் பண்ணுவோம் ஜெயிக்கலாம் இதை நம்ம எப்படி போகலாம் இயக்குனர் மணிமூர்த்தி நாராத்திரத்துடைய இயக்குனர் மணிமூர்த்தி முதல தயாரிப்பாளர் கார்த்திகேசன் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் இன்னைக்கு பிறந்தநாள் மற்றும் அறுவடை படத்தினுடைய அறிவிப்பு ரொம்ப சந்தோஷம் வேற ஒரு ப்ராஜெக்ட் காரணமாக என்னால் இதில் இணைய முடியல பட் என்னுடைய சப்போர்ட் முழுசா இந்த படத்துக்கு இருக்கும் அவருடைய அர்ப்பணிப்பும் அவருடைய ஆர்வமும் சினிமாவும் அவர் நேசிக்கிற விதமும் தான் அடுத்தடுத்து அவருடைய அறிவிப்பின் ஒரு முக்கிய காரணமாக நான் பார்க்குறேன் படம் வெற்றியுடைய வாழ்த்துக்கள் ரொம்ப நன்றி இல்லை கொண்டு முருகன் சார் ரெண்டு பேரும் கெஸ்ட்டாக கூப்பிட்டாங்க அப்புறம் ஐடியா சொல்லு சொல்லிடுறாங்க சொன்னால் பாடலாம் இல்லைன்னா இல்லை அதாவது அதாவது சினிமானா அப்படிதான் இருக்கும் இப்போ நான் ஒரு ஆறு ஏழு படம் பண்ணிருக்கேன் ஒன்றும் ரீல்ஸ் ஆகல இல்லை சின்ன சின்ன படம் அது கொஞ்சம் ரிலீஸ் அப்படி உடனே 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 ரிலீஸ் ஆகும்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் அது எப்போதுமே நல்ல மனசு எங்கள் மேஸ்டராக தான் சொன்னார் மியூசிக் மாஸ்டர் நல்ல மனுஷன் நல்ல மனுஷன் தான் அவர் எப்படின்னு இடம் இருப்பாங்க ஓகே சார் எல்லாத்துக்கும் வணக்கம் இன்றைக்கி எங்கள் ப்ரொடியூசருடைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் துமாக உங்களோட சந்திக்கல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த படத்தில் எனக்கு காமெடி ரோல் கொடுத்துருக்காங்க ரொம்ப ஹாப்பி சார் ரொம்ப சந்தோஷம்